தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும் என்று கூறிய நடிகர் சத்யராஜ் அவர்கள். இந்த தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு பட இசை வெளியீட்டு விழாவுக்கு போயிருக்காரு. அங்கே என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திரையில் வீரத்தை காட்டுபவன் வீரன் அல்ல, தரையில் வீரத்தை காட்டுபவன் தான் வீரன். அப்படி தரையில் வீரத்தை காட்டியவர் நமது தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிற மாதிரிக்கும், இந்த மட்டும் அல்லாமல் என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும், அந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஐயா சத்யராஜ் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சூப்பர் ஹியூமன் சாகான்னு போட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன், சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா, திரையில வீரத்தை காட்டுறவங்க சூப்பர்மேன் கிடையாது, தரையில வீரத்தை காட்டுறவங்க சூப்பர்மேன். அப்படி தரையில வீரத்தை காட்டின ஒரு மிகப்பெரிய சூப்பர்மேன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் தலைமையில நடைபெற்ற தமிழீழ விடுதலை போர் சர்வதேச வல்லரசுகளின் தவறான புரிதல்களால், மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடைவு ஏற்பட்டது என்று தான் நான் கூறுவேன். ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் தமிழ் ஈழம் மலர்ந்தே தீரும், அது காலத்தின் கட்டாயம். இன்னைக்கு இதை பத்தி பேசினா, இன்னைக்கு மே 17 முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை நடந்த நாள்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கான கருத்து என்னன்னா, இன்றளவும் அந்த நம்பிக்கை நம்ம மனசுல இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் ஆட்சி வந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஐயா சத்யராஜ் அவர்களும் இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும்னா அப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதற்கான முன் நடவடிக்கையாக எடுக்க முடியும். திமுகவும் எடுக்காது, அதிமுகவும் எடுக்காது, காங்கிரஸும் எடுக்காது, பாஜகவும் எடுக்காது. நாம் தமிழர் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தான் அதால் என்ன முடியுமோ அதை பண்ண முடியும், அதற்கான முன் நடவடிக்கை எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும், என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலர்ந்தே தீரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது வாழ்க்கையில் நடக்க திமுகவும் செய்யாது, அதிமுகவும் செய்யாது. அதனால் ஒரு திருப்பாத நாம் தமிழர் கட்சியை ஆட்சிக்கு வர வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அதற்கான முன் நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணுவோம், அவ்வளோதானே. இது இல்லாமல் நீங்கள் நாம் தமிழ் கட்சியை வர விடாமலேயே இருந்துக்கிட்டு என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலரும், என்றாவது ஒரு நாள் தமிழீழம் மலரும்னா ஒரு காலம் நடக்காது. ஐயா சத்யராஜ் இந்த இது என்றாவது ஒரு நாள் மலர்ந்தே திரும்பும் கூறிய கருத்து நாம் தமிழர் கட்சி என்றாவது ஒரு நாள் ஆட்சி கட்டில் ஏறும், அப்பொழுது அதற்கான முன் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இதை நீ புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு முறையாக வாக்களிங்க. அவ்வளோதான் நம்மளால சொல்ல முடியும் தமிழ் நெஞ்சங்களை.